வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சமோசா கடை. ஒரு பெரியவர் சமோசா விற்று கொண்டிருந்தார். அந்த வட்டாரத்தில் இவர் கடை பிரபலம். ஒரு நாள் அந்த கம்பெனி மேனேஜர் கடைக்கு வந்து சாப்பிட்டு கொண்டே, நீங்க நல்லா நிர்வாகம் பண்றீங்க, தொழிலை நல்லா வளர்த்திருக்கீங்க. இதுவே என்னை போல பெரிய கம்பெனில வேலையில இருந்திருந்தா நீங்களும் என்னை போல பெரிய அளவு முன்னேறி இருக்கலாம்ல என்றார். பெரியவர் புன்னகைத்து விட்டு சொன்னார், இல்லை, நான் உங்களை விட நன்றாகவே முன்னேறி இருக்கிறேன். எப்படி? 10 வருஷத்துக்கு முன் நான் இந்த தொழிலில் நுழைந்து கடையில் சமோசா விற்றபோது நீங்கள் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தீங்க. அப்போ என் வருமானம் மாசம் 1000 ரூபாய். உங்க வருமானம் மாசம் 10,000. நீங்க இப்போ மேனேஜர் ஆகிட்டீங்க, மாசம் 1,00,000 சம்பளம் வாங்குறீங்க. இப்போ எனக்கு சொந்தமா இந்த கடை இருக்கு. இந்த வட்டாரத்துல நல்ல பேர் இருக்கு. நானும் மாசம் 1 லட்சமோ இல்ல அதை விட அதிகமாகவே சில சமயம் சம்பாதிக்கிறேன். நாளை என் வாரிசுகளுக்கு இந்த தொழிலை நான் தர முடியும். அவர்கள் என்னை போல ஜீரோவிலிருந்து துவங்க வேண்டாம். நேரடியாக முதலாளியாக வந்து கடையை வளர்த்தால் போதும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. உங்கள் பதவியை உங்கள் மகனுக்கு அப்படியே தர முடியாது. உங்கள் இத்தனை வருஷ உழைப்பின் பலன் உங்கள் முதலாளி மகனுக்குத்தான் போகும். உங்கள் மகன் மீண்டும் ஜீரோவிலிருந்து துவங்க வேண்டும். நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்தையும் அவனும் படுவான். உங்கள் மகன் உங்களைப் போல மேனேஜர் ஆகும்போது என் மகன் எந்த நிலையில் இருப்பான் என்று நீங்கள் கணக்கு போட்டுக்கங்க. ஒருவேளை என் மகனிடம் வேலைக்கு வந்தாலும் வரலாம் என்றார். உங்கள் பிள்ளைகள் எப்படி? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.